நமச்சிவாயம். ஜெய் வராகி. புரட்டாசி மாத பலன்கள். அன்பு மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களே, முதல்ல உங்களுக்கு வருமானம், வேலை வாய்ப்பு இந்த மாசத்துல இருந்து சிறப்பாக இருக்கும். இப்போ எடுத்த உடனே நம்ம வருமானம், வேலை வாய்ப்பு இது ரெண்டு தான் உங்களுக்கு சொல்றோம். பொதுவாகவே மிதுன ராசி என்பர்கள் ஒரு வீறு கொண்டு எழுவாங்க. ஒரு வெறித்தனமா தூக்கமின்மை, தூங்காம கொள்ளாம எப்படியாவது நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், ஜெயிச்சு காட்டணும், இந்த வாட்டி நம்ம வெற்றி பெற்றே தீரணும் அப்படின்னு ஒரு வெறித்தனமான ஒரு கொள்கையோடு கடின உழைப்பாளியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, நல்லா தான் சாமி கஷ்டப்படுறோம், மற்றவங்களோட நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றோம், பட் வின் பண்றது அந்த ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜில் விட்டு போயிடுது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றாங்க, ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, ஜேஇ நீட்டு போன்ற எக்ஸாம் எழுதக்கூடியவங்க ஒரு அரை மார்க்கில் போயிடுத்துங்க சாமி. சிஏ எழுதக்கூடியவங்க, மெயினாக ஐஏஎஸ் எழுதக்கூடியவங்க அரை மார்க்கில் போயிடுத்து, இல்லை இன்டர்வியூ விட்டுட்டாங்க. நீங்கள் தான் சாமியை எப்படியாவது முடிச்சு கொடுக்கணும், அடுத்தது அக்டோபரில் வருது, இல்லை அடுத்த அடுத்த வருஷம் வருது, எப்படியாவது நீங்கள் பண்ணி கொடுக்கணும் சாமி, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ செய்கிறோம். அப்போ எல்லாத்தையும் கிட்ட நெருங்கி போயிட்டு கடுமையாக உழைச்சி கிட்ட போய் ஒரு ஸ்கிப் ஆயிடுது. இதை போல மிதுன ராசி என்பர்களே, ஒவ்வொரு மிதுன ராசி என்பர்களுக்கும் நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், சினிமா துறையில எந்த இடமாக இருந்தாலும் டைரக்டராக இருக்கலாம், மியூசிக்காக இருக்கலாம், அல்லது கதாசிரியராக இருக்கலாம், ஆர்டிஸ்டாக இருக்கலாம், அப்போ வந்து தயாரிப்பாளர்களாக இருக்கலாம். சினிமா துறை, கலைத்துறை அப்படி வச்சுப்போம், சின்ன துறை பெரிய துறை எல்லாமே சேர்ந்து கலைத்துறைனா எல்லா நாடகத்திலிருந்து எல்லாம் வந்துடும். கலைத்துறையை சார்ந்தவர்கள், மெயினாக மிதுனராசிக்கு விளையாட்டுத்துறை சார்ந்தவர்கள், விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள், அதே போல மாணவ செல்வங்கள், நான் சொன்ன மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, ட்ரைனிங் எடுக்கக்கூடியவங்க, ட்ரைனிங் முடிச்சுட்டு வெயிட் பண்ணக்கூடியவங்க, நீட் எக்ஸாம் மற்றும் ஐஐடி ஜேஇ போன்ற எக்ஸாம் எழுதிட்டு காத்திருக்கக்கூடியவங்க, ரீகால் ரீ எக்ஸாம் எழுதியிருக்கக்கூடியவங்க, அல்லது வெளிநாட்டு கல்வி ஹையர் ஸ்டடீஸ்க்காக வெளிநாடு எம்எஸ் பண்ணுறேன், நான் வெளிநாட்டுக்கு போகிறேன், லண்டன் போகிறேன், யூகே போகிறேன், அல்லது யூரோப் போகிறேன், அனுப்பலாமா, மேலே போய் அங்கே படிக்கலாமெல்லாம் அங்கே தான் இருக்காங்க, தங்கி படிக்கிறாங்க, பொண்ணு அங்கே தான் படிச்சிருக்கிறாங்க, அங்கேயே மாப்பிள்ளை கிடைக்குமா, அங்கேயே வேலை கிடைக்குமா, இந்த மாதிரி எல்லாம் காத்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, அப்ப நான் எடுத்த உடனே நான் ஏன் இதை சொல்லணும்னு தெரியுதுங்களா? நீங்க யாராக இருந்தாலும் மாணவ செல்வங்களாக இருக்கலாம். அதே போல வேலை வாய்ப்புகள் மெயினா ஜாப் ரிலேட்டடா வெளிநாட்டுல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நான் ஆன்சைட் போகணும் அப்படின்னு இங்கிருந்து ட்ரை பண்ணக்கூடியவர்கள் நிறைய மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறாங்க. ஜாதகம் கொடுத்து, சாமி எனக்கு நான் ஆன்சைட் போவேனா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, வெளிநாட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இன்கம் போறல, இல்லைன்னா ஃபேமிலி ப்ராப்ளம், கொஞ்சம் தள்ளி இருக்கலாம்னு பார்க்குறேன், ஏதோ ஒரு காரணம், எனக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கா, வெளிநாட்டு போக முடியுமா, என்ன செஞ்சா என்ன மாதிரியான வழிபாடுகள் பரிகாரங்கள் செஞ்சா நம்ம வெளிநாடு போகலாம். அதே போல ஏற்கனவே வெளிநாடு போறதுக்காக பணம் கட்டியிருக்கலாம், ஏமாந்துருக்கலாம். அப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த மறு வாய்ப்பு கிடைக்குமா? அப்போ வேலை வாய்ப்புகளுக்காக வெளிநாடு செல்வதற்காக காத்திருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, இந்த மாதம் அது நடக்கும். அப்படி இல்லைன்னா அதற்கான வழிபாடுகள் உங்களுக்கு கை கொடுக்கும். அதே போலதான் நான் வெளிநாட்டில் தான் சாமி இருக்கேன், பிஸ்னஸ் பண்றேன், பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ மிதுன ராசியில வெளிநாடுகள்ல பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு நண்பர்கள் எதிரிகளாக மாறி விடுவார்கள். நண்பர்கள் ஏன்னா அங்க புதன் சுக்கிரன் கேது, புதன் வீட்டுல நிற்கக்கூடிய செவ்வாய் சார் ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதி புதன் உச்சம் பெறக்கூடிய வீட்டுல போய் நிற்கிறாரு. ஏற்கனவே அங்க சூரியன் புதன் காம்பினேஷன் வேற அங்க இருக்கு. அப்ப நண்பர்களால் மிகப்பெரிய ஆபத்து. அது ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், அல்லது வந்து பாய் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், குடும்ப உறவு உறவுகளாக இருக்கலாம், க்ளோஸ் ரிலேட்டிவாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், அல்லது வேலை செய்யற இடத்துல பழகக்கூடியவர்களாக இருக்கலாம். புரியுதுங்களா? அப்ப மிதுன ராசி என்பர்களே நண்பர்கள் எதிரிகளாக, சிறந்த உறவுகள் எதிரிகளாக மாறிவிடுவது. நல்லா நெருங்கி பழகிட்டு இருந்த சாமி திடீர்னு வேணான்ட்டாங்க, வராதன்ட்டாங்க, பேசாதன்ட்டாங்க, மனசு அப்படியே உடைஞ்சு போயிடும். அந்த மனசு படும் பாடு சொல்லி மாளாது. அப்ப இந்த மாதிரி எல்லாம் உறவுகளால் வரக்கூடிய சிக்கல்கள். அதே போல வெளிநாட்டுல தான் சாமி இருக்கு, எனக்கு வேலையில சரியா நல்ல நிறைய பிரச்சனை இருக்கு, வேலையை செய்யற இடத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதுவும் இந்த சிங்கப்பூர், மலேசியா மற்றும் கனடா போன்ற நாடுகள்ல இந்த பிளாக் மேஜிக் ரொம்ப எளிமையா பண்றாங்க. உண்மை பிளாக் மேஜிக் ரொம்ப எளிமையா பண்றாங்க. அதுவும் வேலையில, தொழில, வசியம் சம்பந்தப்பட்ட இடத்துல. அப்ப அந்த மாதிரி எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட இந்த மாதம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் கணவன் மனைவி பற்றிய கவலைகள். எங்க வீட்டுக்கார் ரொம்ப கஷ்டப்படுறாரு சாமி, ஆனா அவருக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தை பார்த்துக்க மாட்டேங்கிறாரு, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, என் வீட்டுக்காருக்கு சரியாகுமா? அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் கால் பண்றாங்க, வெளிநாடுகள்லேருந்து, துபாயிலேருந்து, யுஏஇலேருந்து கால் பண்றாங்க. கதறி அழறார், மனைவிக்கு இந்த மாதிரி ஒரு மார்பக புற்றுநோய், செஸ்ட் கேன்சர். நான் சொல்றேன், சார் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, கவலைப்படாதீங்க, இன்னைக்கு எவ்வளோ அட்வான்ஸ்லாம் வந்து போச்சு சார், சரியாகும். தேம்பி தேம்பி அழறார், சாமி எனக்கு எப்படியாவது மனைவி காப்பாத்து. நான் சொன்னேன், சார் இந்த நவம்பர் மாசத்துக்குள்ள இவங்க இந்த பிரச்சனையை விட்டு வெளியில வந்துருவாங்க, நிம்மதியா இருங்க. அப்பவும் அவர் கேட்கல. இல்லை எனக்கு ஒரு பரிகாரம் சொல்லியே ஆகணும். அப்புறமா அவங்கள கூப்பிட்டு வச்சு ருத்ர ஹோமம் ஒன்று செய்ய வச்சோம். இப்போ அடுத்தடுத்து போ போறாங்க, செக்கப் போறாங்க, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு அப்படின்னு வருது, செஸ்ட் கேன்சர். அப்போ அந்த மாதிரி மிதுன ராசி என்பர்களே, கணவன் மனைவி பற்றிய கவலைகள், மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை கணவனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், அதனால வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். புரியுதுங்களா? அப்ப உடல்நிலை ஆரோக்கியம், உடல்நிலை ஆரோக்கியம் இன்னும் சொல்லப்போனா உடல்நிலை ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உடல்நிலை ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போல ஆயுள் பாவம் அதிகரிக்கும். குறிப்பா அவங்களுக்கு ஏதேனும் வேலை வாய்ப்புல, குடும்பத்துல போட்டி பொறாமைகள்ல செய்வினை கோளாறுகள், அடுத்து அடுத்து வீட்டுல ஏதேனும் ஒன்று நடந்துகிட்டே இருக்கு சாமி, அடுத்து அடுத்து வீண் செலவுகள் வந்து கொண்டே இருக்குது. எப்படி? அடுத்தடுத்து வீண் செலவுகள் வந்து கொண்டே இருக்கு, செலவுகளை என்னால கட்டுப்படுத்த முடியலை, அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, அதெல்லாம் கண்ட்ரோல்ல வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், அல்லது வீண் கலகங்கள், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், என் பாஸ் என்கிட்ட சரியா பேசலை, அந்த மாதிரி வேலை போயிடுமோங்கிற பயம் இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் கவலைப்படக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். இந்த புரட்டாசி மாதம் கை கொடுக்கும். அப்ப இதுக்கெல்லாம் தீர்வு இருக்கா, அப்படின்னா என்ன பரிகாரங்கள் அப்படின்னு கேட்பீர்களே ஆனால், வாராகி பூஜை செய்வது, வாராகி வழிபாடு செய்வது, அல்லது அம்பாளுக்கு வந்து ஒரு அபிஷேகம், அல்லது திருப்பணி கைங்கரியங்கள், அன்னதானம், இதெல்லாம் சிறந்த பரிகாரங்களாக அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான சந்தேகங்கள் இருந்தாலும் சரிதான், ஜாதக ரீதியாகவும் சரிதான், சாஸ்திரங்கள் ரீதியாகவும், ஒரு திருமணத்துக்கு நாள் குறிக்கணும், பொண்ணு புள்ள நட்சத்திர பிரகாரம் எந்த நாள், சில பேருக்கு ஜாதகம் ஒத்து போகாமல் இருக்கும். அப்படி இருந்தால் கூட அவங்களுக்கு நல்ல நாளில் திருமணம் செஞ்சோம்னாக்கா அவங்க நீடூடி வாழ்வாங்க. ஸோ அப்படி பார்க்கின்ற பொழுது திருமணத்துக்கான நாள் குறிப்பது, அதே போல் டெலிவரிக்கான நாள் குறிப்பது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இப்போ எனக்கு அட்வான்ஸாக வந்து போச்சு டெலிவரி, ஆனால் அந்த டெலிவரிக்கு குழந்தைய எந்த நாளில் குழந்தை பெற்றுக்கலாம், அப்போ வந்து அப்பா அம்மாவுடைய நட்சத்திரத்தை வச்சு இது சரி பண்ணணும். அதுபோல் சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட சங்க சந்தேகங்கள், ஜோதிட சந்தேகங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்கு சாமி, திருமணங்கள், திருமண யோகங்கள், அதே போல் வீட்டில் ஒரு கஷ்டமாக இருக்குது, என்ன மாதிரியான ஹோமங்கள், சில நவகிரக ஹோமம் பண்ணலாமா, சூலினி துர்கா பண்ணலாமா, திருஷ்டி துர்கா பண்ணலாமா, அல்லது மகாலட்சுமி, லக்ஷ்மி குபேரன், குபேரலட்சுமி ஹோமம், ஸ்ரீசூக்த ஹோமங்கள், சத்ரு சம்ஹார ஹோமம், அப்போ இதெல்லாம் உங்கள் as per your birth chart பிரகாரம் என்ன மாதிரியான ஹோமங்கள்லாம் நல்ல ஒரு கைட்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் திருமண பொருத்தங்கள் பார்க்கறது, அப்புறம் குழந்தைக்கு பேர் வைக்கிறது, புண்ணியாக வாசனங்கள் மற்றும் கர்மா தியரி. மெயினாக மனிதனுக்கு நம்ம எல்லாருக்கும் கஷ்டம் வர்றதுக்கு காரணமே அந்த கர்மா தான். அந்த கர்மா தியரியில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமே ஆனாலும், அல்லது ஒரு நல்ல கைராசியான முறையில் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணணும், ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணணும், இல்லை நல்லா கம்பெனி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, அது கொஞ்சம் ரன் பண்ணுறதுக்கு பூஸ்டப் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு நல்ல கைராசியாக செஞ்சு கொடுங்க சாமி அப்படின்னா உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் கைராசியான முறையில் உலகம் முழுவதும் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு எந்த மாதிரியான கேள்விகள் இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.